நவக்கிரகங்களை எத்தனை முறை வலம் வர வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? நவக்கிரகங்களை பற்றி வழிபடும் போது அந்தந்த கிரகத்திற்கும் உரித்தான எண்ணிக்கையில் சுற்றி வழிபட வேண்டும். அதாவது முதலில் ஒன்பது முறை சுற்றி வணங்கிய பின் அந்த கிரக அனுகிரகத்திற்காக மேலும் விசேஷமாக சுற்றி வந்து வழிபடுதல் வேண்டும். நவக்கிரகங்களை வழிபடுவது நல்லது என்றாலும் எந்த ஒரு கோயிலிற்கு சென்றாலும் மூலவரை வழிபடாமல் வெறும் நவகிரக வழிபாட்டை மட்டும் மேற்கொள்வது தவறானது. நவக்கிரகங்களை நாயகனாக விளங்குபவர் சூரியன். நமது இந்து மதத்தின் ஆறு பிரிவுகளில் ஒன்றான செளரம் என்பது சூரியனையே முழுமுதல் கடவுளாக கொண்டாடுகிறது. இருகரங்களில் தாமரை ஏந்தி வலப்புறம் உஷா, இடப்புறம் பிரத்யுஷா என இரு மனைவியருடன் ஏழு குதிரை பூட்டிய ரதத்தில் கம்பீரமாக வலம் வருபவர். எந்த கிரகத்தை எத்தனை முறை வலம் வர வேண்டும் என்று பார்க்கலாம். சூரியன் பத்து சுற்றுகள், சுக்கிரன் ஆறு சுற்றுகள், சந்திரன் பதினோரு சுற்றுகள், சனி எட்டு சுற்றுகள், செவ்வாய் ஒன்பது சுற்றுகள், ராகு நான்கு சுற்றுகள் இடதுபுறமாக, புதன் ஐந்து, பன்னிரண்டு அல்லது இருபத்தி மூன்று சுற்றுகள், கேது ஒன்பது சுற்றுகள், வியாழன் மூன்று, பன்னிரண்டு அல்லது இருபத்தொன்று சுற்றுகள்.